Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சிங்கப்பெண்ணை சீரியல். சிங்கப்பெண்ணை சீரியலை பொறுத்த வரைக்கும் டிஆர்பியில் அடி தூள் கிளப்பிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு சீரியலாகவும் மாறிடுச்சு. இப்போ அவார்ட் ஃபங்க்ஷனில் கூட நிறைய அவார்ட்ஸை வந்து வின் பண்ணியிருக்காங்க நம்மளோட சிங்கப்பெண்ணை டீம். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. இதில் மகேஷ் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா தர்ஷக், அவர் வந்து சீரியலை விட்டு விலகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் போயிட்டுருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர் எங்கிட்டயுமே டிஎம் பண்ணி கேட்டிருந்தீங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு சில சேனல்ஸ் எல்லாம் இதை போஸ்ட் பண்ணுறாங்க உண்மையா அப்படின்னு சொல்லி. மகேஷ் பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான ஒரு கேரக்டர். சீரியலில் நிறைய பேருக்கு ஹீரோ அளவுக்கு அவரையுமே பிடிக்கிற ஒரு கேரக்டர். சீரியலோட ஆரம்பமே இவர் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே இவருக்கு பரிகாரம் பண்ண போக தான் ஆனந்தியை பார்த்து லவ் அப்படின்ற மாதிரி ஆகும். இங்கே வந்து ஆனந்திக்காக இப்பயும் ஊருக்கு போய் சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்வேன் அப்படின்ட்டு மகேஷ் வந்து முடிவு பண்ணிருக்காரு. இன்னொரு பக்கம் அன்பு ஆனந்தி இவங்களோட காதல் ட்ராக்கும் போயிட்டு இருக்கு. இப்போ இப்படி போயிட்டு இருக்க ட்ராக்ல மகேஷ் கேரக்டர் பண்ற தர்ஷக் வந்து வேற ஒரு சீரியல், வேற அதர் லாங்குவேஜ்ல ஒரு சீரியலும் கமிட் ஆகி பண்ணிட்டு இருக்காரு. சீக்கிரமாவே லான்ச் ஆகவும் இருக்கு. உங்களுக்கு அந்த நியூஸும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக சன் டிவி அவார்ட் ஃபங்க்ஷன் போச்சு இல்லையா, அதுலேயுமே வந்து அவர் கலந்துக்கிட்ட மாதிரி தெரியல, எந்த ஒரு அப்டேட்டும் பார்க்க முடியல. அதே மாதிரி அவருக்கு அவார்ட் கிடைச்ச மாதிரியும் எந்த ஒரு அப்டேட்டும் பார்க்க முடியல. மேபி எனக்கு தெரியலையான்னு தெரியல. பர்சனலாக அவருக்குமே மெசேஜ் பண்ணேன், ஆனால் இப்போ வரைக்கும் மெசேஜ் பார்க்கல, ரிப்ளை வரல. அதனால தெரியல என்னன்ட்டு. ஒரு டென் டேஸ் முன்னாடியே இவர் சீரியலை விட்டு விலகிட்டாரு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கிடச்சிருந்தது. இருந்தாலும் நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் கிடைக்கல இல்லையா, அவர் சைடு இருந்து ஏதாவது கன்ஃபர்மேஷன் கிடைச்சா போஸ்ட் பண்ணலாம். அதனால ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இன்னும் ஒரு சில டைம் வந்து நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிக்கவும் ஒரு டவுட் எனக்குமே இருக்குது, கன்ஃபார்மாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன் கொடுத்தா தான் எல்லாமே பார்க்கலாம், வெயிட் பண்ணி இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி. ஆனால் மகேஷோட கேரக்டர் வேறு யார் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாலும் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தார்.